சிவாய நமக. குருதேவா, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் நாம் இன்றைக்கி எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மூலிகை. சஞ்சீவி மூலிகை என்னவொன்று உங்கள் எல்லாருக்கும் சஞ்சீவி பற்றி சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு மரணத்தை வெல்லக்கூடிய மூலிகை. அது அப்பேற்பட்ட மூலிகையாக நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய மூலிகைகள் இன்றைக்கி கிடைக்கிது. ஆனால் நிறைய மூலிகைகள் இன்றைக்கி கிடைக்கல. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ராமலிங்க வள்ளலார் சுவாமி சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் தினசரி வாழ்க்கையில் ஒரு சில மூலிகைகளை அவன் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வள்ளலார் சுவாமி சொல்லியிருக்கிறாங்க. இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது. குறிப்பாக வல்லாரை, தூதுவளை, கரிசலாங்கண்ணி, முடக்கற்றான் இது போன்ற மூலிகைகளை அன்றாட வாழ்க்கையில் நாம் கண்டிப்பாக பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில நேரத்தில் ஒரு சில பேருக்கு இந்த மூலிகை கூட கிடைக்க மாட்டேங்குது. இப்போ கிராமப்புறம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மூலிகை நல்லா கிடைக்கும். நகரத்துலேயும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்க ஆரம்பித்தாச்சு. இருப்பினும் சில இடங்களில் இந்த மூலிகைகள் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் வருகின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகைகள் கூட கிடைக்காது இனிமே. ஏன்னா நாகரிகம் பெருகுது, அங்கங்கே கட்டிடங்கள் எல்லாம் உருவாகுது, அப்புறம் எங்கெங்கே விளைக்கிறது? இப்போது ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் பின்னாடி போய் பாருங்கள், அப்போ கிடைச்ச மூலிகைகள்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் உண்மை. ஆனால் இப்போ நமக்கு ஏதோ வல்லாரை கிடைக்குது, தூதுவளை கிடைக்குது, கரிசலாங்கண்ணி, அதுலேயே வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இது கிடைக்குது. அதுக்கப்புறம் முடக்கற்றான் கிடைக்குது, இப்படி பிரண்டை கிடைக்குது, இப்படி எல்லா மூலிகைகளும் கிடைக்குது. இது இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்குமா, ஒரு முப்பது வருஷத்துக்கு கிடைக்குமா, அப்புறம் கிடைக்குமான்னு பார்த்தா ஒரு கேள்விக்குறி தான். ஆகையினால சரி, இந்த மூலிகைகள்லாம் கிடைக்கல அப்படின்னா இதில் முக்கியமான விஷயம் நாம் என்னன்னா, நம்மிடமே ஒரு சஞ்சீவி மூலிகை உள்ளது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ப முடியாத விஷயமா இருக்குல்ல. அது என்ன, இது நாள் வரைக்கும் நமக்கே தெரியல, நம்ம நம்மிடமே ஒரு சஞ்சீவி மூலிகை இருக்கா, அது என்ன அப்படின்றத தான் நீங்கள் கேட்பீங்க. வெளியில் அலைய வேண்டாம், இந்த மூலிகையை தேடி நீங்கள் வெளியில் எங்கேயும் அலைய வேண்டாம். எத்தனை வருட காலமானாலும் சரி, ஐம்பது வருஷம் இல்லை, நூறு வருஷம் இல்லை, நூற்றம்பது வருஷம் இல்லை, ஐநூறு வருஷம் இல்லை, எத்தனை வருடமானாலும் அந்த மூலிகை நம்மிடம் எப்பொழுதுமே இருக்கும். அந்த மூலிகையை நாம் பயன்படுத்தினால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியமாகவும் மரணமில்லா பெருவாழ்வோடு வாழ முடியும். அப்படின்னா இப்போ உங்கள் எல்லாருக்கும் அந்த ஆர்வம் வந்திருக்கும், அது என்ன நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சஞ்சீவி மூலிகை அப்படின்ட்டு. அந்த மூலிகையின் பெயர் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்கீங்களே, அந்த மூலிகை என்ன அப்படின்ட்டு. இப்போ ஒரு சின்ன வாய்ப்பு, அந்த மூலிகையை இப்போ நான் வந்து சொல்லாமல் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தா எத்தனை பேர் சொல்லுவீங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த ஆவல் இருக்குது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. அந்த மூலிகையின் பெயர் சிவாம்பு. இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது என்னங்க சிவாம்பு, நாங்கள் கேள்விப்படாத ஒன்றாக இருக்கே. சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மூலிகையை பற்றி, சில பேர் கேள்விப்படாமலும் இருப்பீங்க. சிவாம்பு இது ஒன்றும் கேள்விப்படாமல் இருக்க, இது எப்படி நம்ம கையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும். சிவாம்பு என்பது இது ஒரு பெயர், சிவாம்பு. சரி, இன்னும் தெளிவாக சொல்லட்டுங்களா? நம்மிடம் இருக்கும் சிறுநீர், இந்த சிறுநீர் தான் சஞ்சீவி மூலிகை. இதை சரியாக முறையாக நாம் பயன்படுத்தினால் நம் வாழ்வில் அனைத்து நோய்களிலிருந்தும் நாம் விடுதலை பெறலாம். இது உறுதி. சிறுநீரை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சில பேர் இந்த குழந்தைங்கள்லாம் ஓ அவங்க வீட்டில் பேச்சு கேட்கலன்னா பக்கத்து வீட்டு குழந்தை ரொம்ப நல்ல பையனாக இருப்பான். அப்போ நம்ம அம்மா அப்பாவே நம்மளை திட்டும்போது சொல்லியிருப்பாங்க, அவன் மூத்திரத்தை குடுறா, அப்போவாது உனக்கு நல்ல புத்தி வரதா பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆக இந்த மூத்திரம், அதாவது சிறுநீர் என்பது ஒரு அற்புதமான சஞ்சீவி மூலிகை. அதை நாம் முறைப்படி நாம் உணவில் அதாவது உட்கொள்ளலாம், அதை உள்ளே சாப்பிடலாம், வெளியிலையும் அதை நம்ம பூசிக்கலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. அதை நாம் கடைபிடித்தோமானால் நாம் சிறுநீரை மருந்தாக மாற்ற முடியும். இதை எப்படி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த அடுத்த விஷயத்தை நீங்கள் உடனே யூடியூபுக்கு சென்று யூடியூப்பில் போய் இதோடைய தொடர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். சிறுநீரின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவாய நமக. குருதேவா.